நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நண்டு கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கடாயில் எண்ணெய் வச்சு கிராம்பு போட்டு அப்புறம் நமக்கு வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் போடணும். நான் கொஞ்சம் சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் சேர்த்து எடுத்துருக்கேன். சின்ன வெங்காயம் தான் நிறைய போடணும் பார்த்துக்கோங்க. அப்புறம் இஞ்சி பேஸ்ட்டு போடணும். அதையும் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கின பிறகு கொஞ்சம் உப்பு போடணும். உப்பு போட்டு வதக்கணும். உப்பும் போட்டு நல்லா கொஞ்சம் நல்லா வதங்கி வந்த உடனே நம்ம தக்காளி போடணும் பார்த்துக்கோங்க. தக்காளி போட்டு தக்காளியும் நல்லா கிண்டி விட்டு வதக்கணும். வதங்கின பிறகு நாங்கள் வீட்டில் அரைச்ச மட்டன் பொடி, அதாவது கறி மசாலா பொடி, நாங்கள் வீட்டிலேயே தயார் பண்ண கறி மசாலா பொடி, வத்தல் பொடி கொஞ்சம் போட்டிருக்கேன். ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அப்புறம் நண்டை போடணும். நண்டு போட்டு நண்டு நல்லா வதக்கி ஒரு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து மூடி போட்டு வைக்கணும். மூடி போட்டுட்டு மூடி 5 நிமிஷம் கழித்து எடுத்து நல்லா வதக்கி கொத்தமல்லி போட்டாக்கி நண்டு கிரேவி ரெடி.